அங்கே பார்த்தீங்கன்னா வயல் இருக்குது. அதை என்னென்ன விதை போட்டிருக்காங்கன்னு தான் எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. அப்படியே இங்கே வந்தால் இங்கே வந்து கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் போட்டிருக்காங்க, கொஞ்சம் தெரியுது. ஆனால் இது எல்லாத்தையும் பார்க்குற வாய்ப்பு எங்கே கிடச்சிருக்குதுன்னா கிராமத்தில் தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கிராமம். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்குது. எனக்கு அதனால இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. கிராமம்னா கிராமந்தாங்க. எங்கே பார்த்தாலும் வயல், குளம், குட்டை எல்லாமே இருக்குது. நம்ம சென்னையில் இதெல்லாம் பார்க்க முடியுமா? நீங்களே மனசார சொல்லுங்கள் பார்ப்போம். முடியாது தானே? நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு.